நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த காங்கிரஸ் விரும்பவில்லை என்றும் குழப்பத்தையும் தடையையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதே அக்கட்சியின் நோக்கம் என்றும் மத்திய கல்வி அமைச்சர் Dharmendra Pradhan விமர்சித்துள்ளார். இதுபற்றி சனிக்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் தேர்வில் முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படும் விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் கட்சி உண்மையில் விவாதத்தை விரும்பவில்லை, விவாதத்தில் இருந்து தப்பிக்கவே விரும்புகிறது. சீராக போய்கொண்டிருக்கும் நிறுவன கட்டமைப்பின் மீது அதிருப்தியும் குழப்பத்தையும் உருவாக்குவது மட்டுமே அக்கட்சியின் நோக்கம். நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக மத்திய அரசு ஆய்வு செய்து வருகிறது. இதில் எந்தவிதமான விவாதத்திற்கும் மத்திய அரசு தயாராக இருக்கிறது. ஆனால் மாணவர்களின் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பது காங்கிரசின் விருப்பம் அல்ல. மாறாக இந்த விவகாரம் பற்றி எரிய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் என்று காங்கிரஸ் கட்சி மீது சரமாரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். மேலும் தேசிய தேர்வு முகமையில் சீர்திருத்தங்கள் செய்யப்படும் என்று குறிப்பிட்ட அவர், நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட முறைகேடுகளை சிபிஐ விசாரித்து வருகிறது என்றும் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திட்டவட்டமாக கூறியுள்ளார்.